கொடூர திமுக ஆட்சி கொலைகள தலைநகரமாகும் கொங்கு மண்டலமே சாட்சி ரைமிங்கில் விளாசிய சீமான். நாமக்கல் சித்தம்பூண்டி மூதாட்டி சாமியாத்தாள் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொடூர திமுக ஆட்சிக்கு கொலைகள தலைநகரமாகும் கொங்கு மண்டலமே சாட்சி என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டியில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த மூதாட்டி சாமியாத்தாள் படுகொலை செய்யப்பட்ட செய்தி மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. திமுக ஆட்சியில் கொங்கு மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளில் முதியவர்களை குறிவைத்து அடுத்தடுத்து நடைபெறும் தொடர் படுகொலைகள் அதிர்ச்சி என்பதை தாண்டி அன்றாட நிகழ்வாகி விட்டதுதான் கொடுந்துயரத்தின் உச்சம். ஒரே இடங்களில் ஒரே மாதிரியான படுகொலைகள் ஒரே வகையில் தொடர்ந்து நடைபெறுகின்ற போது கூட தடுக்க முடியவில்லை என்பது திமுக ஆட்சியில் காவல்துறை எந்த அளவிற்கு செயலற்று போயுள்ளது என்பதை காட்டுகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், ஈரோடு மாவட்டம் சிவகிரி, தற்போது நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி என்று கொங்கு மண்டலத்தில் தொடரும் இக்கொடூர கொலைகள் திமுக ஆட்சியில் மக்கள் பாதுகாப்பாக வாழவே முடியாது பேராபத்தின் சூழல் நிலவுவதையே உறுதிப்படுத்துகிறது. முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களும் வெளியில் மட்டுமல்ல வீட்டில் கூட பாதுகாப்பாக வாழ முடியாத சூழல் நிலவுவது சட்டம் ஒழுங்கு சீரழிவின் மிக மோசமான நிலையாகும். அரசையோ காவல்துறையோ நம்பி பயனில்லை. திமுக ஆட்சியில் மக்கள் தங்களை தங்களே பாதுகாத்துக் கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை எனும் கையூறு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்பது நடைமுறை உண்மையாகும். மீதம் இருக்கும் ஓராண்டு ஆட்சியில் இன்னும் எத்தனை கொடூர கொலைகள், பாலியல் வன்கொடுமைகளை தமிழ்நாட்டு மக்கள் தாங்கிக் கொள்ள வேண்டுமோ என்று நினைக்கும் போதே நெஞ்சம் பதறுகிறது. திமுக ஆட்சி என்றாலே இரத்த வெள்ளத்தில் மக்கள் மிதக்கும் காட்சிதான் அனைவரின் நினைவுக்கும் வருமளவுக்கு படுகொலைகள் தங்கு தடையின்றி தொடர்ந்து அரங்கேறி இருக்கிறது. கொலைவெறி கொடூரர்களின் கூடாரமாகி போன தமிழ்நாட்டை மீட்க மக்களின் குருதியை குடிக்கும் திமுக ஆட்சியை அகற்றி மக்கள் நலனின் அக்கறை கொண்ட நல்லாட்சியை மலர செய்வது ஒன்றே ஒற்றை வாய்ப்பாகும், தீர்வாகும் என கூறியுள்ளார். குளத்துப்பாளையத்தில் உள்ள விவசாய தோட்டத்தில் சாமியாத்தாள் என்பவர் தனியாக வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் உறவினர் வீட்டுக்கு சென்று விட்டு திரும்பிய நிலையில் இரவு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது வந்த மர்ம நபர்கள் பணம், நகை எதுவும் வீட்டுக்குள் இருக்கிறதா என கேட்டு மிரட்டினர். இதனால் அவர் சத்தமிட்டதால் கத்தியால் கழுத்து, வாய் மற்றும் முகத்தில் குத்தினர். இதில் படுகாயம் அடைந்த அவரே உறவினர்களுக்கு தெரிவித்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனாலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக நல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.